வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மார்ச் டுவெண்ட்டி செவன் என்ன நாள்? World theatre day. March twenty seven உலகம் ஃபுல்லாக வேர்ல்டு தியேட்டர் டேவாக அனுசரிக்கிறாங்க. ஐஐடி, அதாவது பாரிஸ் பிரான்ஸில் இருக்க இன்டர்நேஷ்னல் தியேட்டர் இன்ஸ்டியூட் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் இந்த மாதிரி ஒரு நாள் வந்து தியேட்டர் ஆர்டிஸ்டுக்காக நம்ம வந்து அனுசரிக்கலாம், டெடிகேட்டடாக ஒரு நாளை நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு நைன்டீன் சிக்ஸ்டி டூலேருந்து வேர்ல்டு ஃபுல்லாக தியேட்டர் கம்யூனிட்டி, அதாவது இந்த ஆர்டிஸ்ட் இவங்களுக்காக ஒரு நாள் டெடிகேட்டடாக அனுசரிக்கிறாங்க. இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்கு பாருங்க. நைன்டீன் சிக்ஸ்டி டூலேருந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. பிரான்ஸ்ல இருந்த ஜியான் காக்டியா அப்படின்ற ஒரு எயிட்டீன் எயிட்டி நைன்லேருந்து நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ வரைக்கும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இன்டர்நேஷனல் தியேட்டர் டே ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவர் நிறைய மெசேஜஸ் போட்டு அதை வந்து பிரபலமாக்குனாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவரை பத்தி சொல்லணும்னா இவர் வந்து அந்த காலத்திலேயே ஒரு பெரிய நாவலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கதைகள் எழுதியிருக்காரு. நல்ல ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய போயம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவரை பற்றியான ஒரு சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த டைம்ல நிறைய சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கூட இருந்த ஜியான் மேரியஸ் அப்படின்ற இன்னொரு தியேட்டர் ஆர்டிஸ்ட் கூட இவர் வந்து கேவா இருந்தாரு, அதாவது ஓரின சேர்க்கையாளராக இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது அவரே வந்து அவருடைய பயோகிராஃபி, அவருடைய ஸ்டோரியை வந்து ஒயிட் புக் அப்படின்னு சொல்லிட்டு புக்காக பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை வந்து நிறைய பேர் அதை படிச்சிருக்காங்க. அமேசான்ல இருக்கு புக்ஸா. ஜியான் மாரியாஸ்ன்றவர் நைன்டீன் தேர்ட்டீன்லேருந்து நைன்டீன் நைன்டி எயிட் வரைக்கும் இருந்ததா சொல்லப்படுகிறது. ஸோ இவரும் ஜியான் கொவாட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு கே அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோஸும் இமேஜும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இவங்களுடைய லவ் லெட்டர்ஸே ரொம்ப ஃபேமஸ். அப்டர்ஸ் கூட இன்னும் அமேசான்லலாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வேணா போய் பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல வந்து வில்லியம் டன்லப், அவரு தான் ஃபாதர் ஆஃப் அமெரிக்கன் தியேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய இமேஜும் ஃபோட்டோவும் நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தியேட்டர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க அந்த காலத்துலேருந்து. தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன்லேருந்து எல்லாருமே இருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் நிறைய பேர் இருக்காங்க. இந்தியாவில் யார் ஃபாதர் ஆஃப் தியேட்டர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் அல்காசி அப்படின்னு சொல்லுவாங்க. பூனேல பிறந்து வளர்ந்தவர். Father of theatre artist in India அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பத்தி அமல் அலானா அப்படின்ற ஒரு பயோகிராஃபியை எழுதியிருக்காங்க. இப்ராஹிம் எல்காசியோட போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுக்குறேன். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. ஆகஸ்ட் ஃபோர்த் அன்னைக்கு இறக்கும்போது இந்தியாவே வந்து தியேட்டர் ஆர்டிஸ்ட் கம்யூனிட்டியே பார்த்தீங்கன்னா ரொம்ப துக்கப்பட்டாங்க. உலகநாயகன் கமல்ஹாசனும் வந்து அந்த டைம்ல வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருந்தாரு. வேர்ல்டு தியேட்டர் டேவோட ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. நான் வந்து ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, வியூவர்ஸ்க்காக ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன தினம்னு நான் தினமும் சொல்லிட்டு இருக்கேன். முக்கியமான இன்ஸ்டன்சஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோக்கு வரீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.